வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காவினுடைய ஷேக் சல்லிவன் சொல்லிட்டு, ஜாக் சல்லிவன் சொல்லிட்டு முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். அவர் வந்து மிஸ்டர் பைடனோட அமைச்சரவையில் அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தவர். மிகவும் ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்டு. இந்தியாவில் எப்படி நம்ம அஜித் தோவல் இருக்காரோ NSA சீஃபாக, எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட்டோ அதை விட பல மடங்கு பவர்ஃபுல் போஸ்ட் வந்து அமெரிக்காவினுடைய NSA. அவர் என்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய குடும்ப நிறுவனங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக இந்தியாவினுடைய உறவை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. பாகிஸ்தான் கூட சேர்ந்துக்கிட்டு இந்தியாவை வந்து இந்த அளவுக்கு மோசமாக ஒரு இதை வந்து டேரிஃபை விதித்து இந்தியாவினுடைய இந்த உறவை வந்து பலி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்கார். அதை பற்றிய வீடியோ அதை பற்றி தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வந்து தெரிவிங்க. அப்போ தான் நம்ம வந்து மேலும் இது போன்ற வீடியோக்கள் வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம போட முடியும். நம்ம வீடியோவை யாரும் டிக்டாக்ல பார்த்துக்கிட்டு இருந்தால் மேலே பயோவில் இருக்க லிங்கில் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. நாம் வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்னு டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது நாம் முன்னாடியே சொன்னது படி திரு பைடன் அவர்களின் அட்மினிஸ்ட்ரேஷனில் மிகப்பெரிய ஒரு போஸ்டில் இருந்த NSA தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்த ஜாக் சல்லிவன் அப்படிங்கிறவர் வந்து என்ன இப்போ மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கார் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் தன்னுடைய குடும்ப நிறுவனத்தோட பாகிஸ்தான் அரசாங்கத்தினுடைய பொருளாதார பிரிவு கிரிப்டோ கரன்சி அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 50 to 60% share வந்து இது வந்து டொனால்ட் ட்ரம்பினுடைய குடும்ப நிறுவனத்துக்கிட்ட இருக்குது. இதன் காரணமாக தான் பாகிஸ்தானுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து இந்தியா வந்து இந்தியாவினுடைய 30 ஆண்டு காலம் வந்து அமெரிக்க அரசாங்கம் காத்து வந்திருந்த இந்த ஒரு உறவை வந்து பலிகடாக்கியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. இது நாம சொல்லலை, இது வந்து மீடியாவில் இருக்குது. CNN news 18 செய்தி சேனலில் இந்த நியூஸ் வந்து வெளியாகிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அமெரிக்காவில் வந்து ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தக்கூடியவான குற்றச்சாட்டு. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சு இந்திய பாகிஸ்தான் வந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் இதெல்லாம் ஏற்பட்ட பிறகு இந்த குற்றச்சாட்டு வந்து மிக பரவலாக வந்து இந்திய மீடியாவில் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் குடும்ப நிறுவனம் வந்து பாகிஸ்தானில் வந்து கிரிப்டோ கரன்சி அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது வந்து 60% ட்ரம்போடையும் ட்ரம்ப் ஃபேமிலியோடையும் 40% வந்து பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கூடையும் இந்த கிரிப்டோ கரன்சி அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த அக்ரிமெண்ட்ஸ் காரணமாக பாகிஸ்தான் வந்து டவுன் ஆகக்கூடாதுன்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விரும்புகிறார். அதனால தான் வந்து இந்த ப்ரெஷரு, இந்த போர் நிறுத்த இதெல்லாம் வந்து அறிவிச்சது கொண்டது, இது போன்ற காரணங்கள்லாம் இதன் காரணமாக ஏற்பட்டதாக ஒரு நியூஸ் வந்து இந்தியா மீடியாவில் நெருக்கி தமிழக மீடியாவிலையும் சரி, நார்த் இந்திய மீடியாவிலையும் சரி, இந்த நியூஸ் வந்து மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருந்துச்சு. இதை வந்து அப்போ வந்து நமக்கு எதுவும் ப்ரூஃப் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை வந்து சரி, இந்திய மீடியா வந்து டொனால்ட் ட்ரம்பின் மீது இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியில் ஏதாவது ஒரு சோர்ஸில் வந்து இந்த நியூஸை வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, தற்சமயத்துக்கு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், மிகவும் ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்டு. இவர் வந்து சோர்ஸ் இல்லாமல் சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூடியூப் மீடியாவுக்கு அளித்த இன்டர்வியூவில் வந்து இந்த நியூஸை வந்து சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய பூகம்பம். நாம் வந்து இதை CNN news 18 செய்தி சேனல், ஆங்கில செய்தி சேனல்ல இருந்து அந்த நியூஸை நாம் எடுத்து நம்ம உங்களுக்கு இதை எலாபரேட் பண்ணுறோம் இங்கே. ஸோ இது எதுக்காக சொல்கிறோம்னா, முதல்ல வந்து இந்திய மீடியாவில் போயிட்டு இருந்ததை யாரும் அவ்வளோ ஒரு இதுவாக எடுத்துக்கல. காரணம் என்னன்னா, நமக்கு வந்து எந்த ஒரு எவிடன்ஸு சோர்சஸும் இருக்காது அப்படின்ட்டு. இந்த சேம் நியூஸ் வந்து தற்சமயத்துக்கு அமெரிக்க செய்தி சேனல்களே வெளியாகி இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு மக்களே. சமீப நாட்களாகவே ட்ரம்பினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஆரம்பித்த பிறகு நரேந்திர மோடியோட விசிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாடு மிகப்பெரிய அளவில் எடுத்திருந்தாங்க. சமீபத்தில் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த G7 நாடுகள் கூட்டமைப்பப்ப பாகிஸ்தானுடைய ஆர்மி சீப் ஆசிம் முனீர் அழைச்சி வந்து விருந்து கொடுத்திருந்தார். இந்த சமயத்தில் ஆசிம் முனீர் யூஎஸ்ல தங்கியிருக்கிறப்ப நம்மளுடைய பாரத பிரதமர் கனடாவில் நடக்கக்கூடிய G7 நாடுகளுக்கான கூட்டமைப்பில் கலந்துக்க சென்றிருந்தார். இதில் வந்து ஒரு 45 to 1 hour வந்து ட்ரம்பும் திரு நரேந்திர மோடி அவர்களும் மீட் பண்ணி பேசுறதுக்கான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாகவும், அவசர, அதாவது வந்து அந்த சமயத்தில் வந்து அமெரிக்கா வந்து ஈரான் மீது அந்த B-2 ஃபார்மரில் போயிட்டு குண்டு போட்டாங்க. ஸோ இது சம்பந்தமாக ஒரு அவசர பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் அவசரமாக கிளம்பி இது யூஎஸ் போயிட்டாப்ல. ஸோ போனப்போ வந்து திரு நரேந்திர மோடி அவருக்கு தொலைபேசியில் அழைத்து தன்னை வந்து இதுக்கு அமெரிக்காவுக்கு வந்து வாங்க நம்ம வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதாகவும், திரு நரேந்திர மோடி அவர்கள் இதை வந்து நிராகரித்ததாகவும் ஒரு தகவல் வந்து அப்பயே போச்சு. என்ன ரீசன் அப்படின்னா, ஆசிம் முனீர் அமெரிக்காவில் வச்சுக்கிட்டு திரு நரேந்திர மோடி அவர்களையும் வந்து அமெரிக்காவுக்கு அழைச்சாருன்னா ட்ரம்ப் என்ன பண்ணுவாருன்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு வச்சு சமாதானம் பேசுகிறங்கிற கதையை பேசி அதை ஒரு மீடியா வெளிச்சத்தில் போட்டு நான் வந்து நோபல் பிரைஸுக்கு வந்து எலிஜிபிள் நான் தான் வந்து உலக அமைதியை பேணி காக்கிறேன், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை நான் சால்வ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான வேலைகளை ஈடுபடுவதற்கான உள்நோக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நரேந்திர மோடி அவர்கள் அந்த அழைப்பை வந்து நிராகரித்தார்.
அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சடனாக வந்து, அதாவது கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் அந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்டு ஃபைனலைஸ் ஆகக்கூடிய, அது கிட்டத்தட்ட 98% அளவுக்கான ஒரு ஒப்பந்தங்கள் வந்து ஃபைனலைஸ் ஆகி இந்த விவசாயம் மற்றும் பால் உற்பத்தி பகுதிகளில் மட்டும் வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து நெகோசியேஷன்ஸ் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட முடிவாகக்கூடிய ட்ரேட் அக்ரிமெண்ட்டு முடிவாகக்கூடிய நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சடனாக வந்து என்ன பண்ணுறாப்புல, 25% டேக்ஸும் அனதர் 25% பெனால்ட்டி டேக்ஸையும் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸோ இந்தியா கூட இந்த இதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் ஆசிம் முனீர் அமெரிக்கா சென்று வந்த பிறகு டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த மொத்த அந்த டிப்ளமசியுமே டோட்டலாகவே மாறுது, இந்தியாவுக்கு எதிராக மாறுது. இதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இந்தியாவுக்கு எதிராக கருத்து சொல்கிறது, இந்தியாவோட எக்கனாமி வந்து ஒரு டெட் எக்கனாமி, அது வந்து ரஷ்யாவோட சேர்ந்து இந்தியா வந்து மிக மோசமான நிலைமைக்கு போயிடும் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு பாதி வந்து சொல்கிறது வேற, சாபம் விடுறது வேற, இது போன்ற நடவடிக்கைகளில் வந்து அவர் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். இந்தியா வந்து இதுக்கு ஒரு தரமான பதிலடிகளை டிப்ளமேட்டிக்காக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலங்கள் சூழ்நிலைகள் எதுக்கு வந்து இவ்வளோ ஒரு க்ளோஸாக அமெரிக்கா வந்து ஒரு நட்பு நாடாக இருந்துட்டு சடனாக வந்து இந்தியாவுக்கு எதிராக, இதில் வந்து என்ன ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் அப்படின்னா, இந்தியர்களை வந்து ஒரு கோபப்படுத்துகிற விஷயம் அப்படின்னா, நாங்கள் வந்து பாகிஸ்தானில் வந்து இந்த க்ரூட் ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் செய்ய போகிறோம். ஒன்ஸ் அப்பான் ஒரு காலத்தில் இந்தியாவே வந்து பாகிஸ்தான்கிட்ட வந்து க்ரூட் ஆயில் கேட்டு கெஞ்சி நிற்கிற சுச்சுவேஷன் வரும் அப்படின்லாம் சொல்லி இந்தியர்களை வந்து அந்த சென்டிமெண்ட்லேயே டச் பண்ணார். ஸோ இந்திய அரசாங்கம் வந்து அதற்கு மிக கடுமையான பதிலடியை கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து டோட்டலாகவே அந்த வேர்ல்டு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனையே டோட்டலாகவே மாறிடுச்சு. நாம் வந்து SCO மாநாட்டில் பாரத பிரதமர் அவர்கள் கலந்துக்கிட்டார், ஜப்பான் போனார், ரஷ்யாவுக்கு வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் போயிட்டு வந்தாப்புல. நம்ம திரு ரஷ்ய அதிபர் திரு புட்டின் அவர்களின் வருகை வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த வருட எண்டில் வந்து இந்தியாவுக்கு விஜயம் செய்ய இருக்கிறார். ஸோ பார்த்தீங்கன்னா குளோபல் சவுத் நாடுகளையும் பிரிக்ஸ் நாடுகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளில் சீனா, இந்தியா, ரஷ்யா நாடுகள் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இதை வந்து நம்ம டோட்டலாகவே பார்த்தோம்னா இது வந்து ஒரு அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு கூட்டமைப்பாக தற்சமயத்துக்கு இந்த குளோபல் சவுத் நாடுகள் வந்து இப்போ ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவினுடைய இந்த ஒரு எதாச்ச அதிகார போக்கை வந்து அதாவது கட்டுப்படுத்துறதுக்காக இந்த குளோபல் சவுத் நாடுகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அலையன்ஸே ஃபார்ம் பண்ணி அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளுக்கு ரிட்டாலியேட் பண்ணுற அளவுக்கான சூழ்நிலைகள் வந்து தற்சமயத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவையும் பாதிக்குது. இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த இந்திய எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு அமெரிக்காவுக்குள்ளேயே மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரம்பினுடைய அந்த டேரிஃப் இம்ப்ளிமெண்டேஷன் வந்து அமெரிக்கர்களை மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்குள்ளேயே வந்து ட்ரம்புக்கு எதிராக 60% மக்களும், ட்ரம்புக்கு ஆதரவாக 30%, 38 டு 40% ஆதரவு மக்கள் தான் தற்சமயத்துக்கு இருக்கிறதாலாம் நியூஸ் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமெரிக்காவினுடைய முன்னாள் NSA chief வந்து இந்த தகவலை சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் வந்து தன்னுடைய குடும்ப நிறுவனங்கள் வந்து பணம் சம்பாதிப்பதற்காகவே அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து இந்தியாவினுடைய உறவை வந்து ட்ரம்ப் அவர்கள் பலிகடாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்தி இருக்காரு. அது வந்து மிகப்பெரிய பரபரப்பு ஆகியிருக்கு. வந்து மிக டிவி விவாதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ விவாதமாக போய்கிட்டு இருக்கு அமெரிக்க டிவி மீடியாவில். நாம் வந்து நம்ம இந்தியாவில் நியூஸ் வெளியான நியூஸும் இதுவும் இப்போதைக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. ஸோ இந்திய மீடியாவுக்கும் சில சோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.